நானெல்லாம் வந்து சென்னைக்கு வருகிற வரை எம்ஜிஆர் படத்தை பார்த்ததில்லை. பெரிய கலைஞர் கருணாநிதியினுடைய வெறி கொண்ட தொண்டன், வெறி கொண்ட தொண்டன். கருணாநிதினு பேரை சொன்னா அடிச்சு மண்ணு கட்டி உருளுவேன். கலைஞர்னு சொல்லணும், தமிழின தலைவர்னு சொல்லணும், தன்மான தலைவர்னு சொல்லணும். இல்லைன்னா மண்ணு கட்டு சண்டை. திமுக கார வீட்டுலதான் தண்ணியை குடிப்பேன். அப்படி பாருங்க, எங்க வீட்டுல காங்கிரஸ் சின்னத்தை வரைஞ்சு நான் போய் காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய தலைவர் வீட்டுல உதயசூரியன் சின்னத்தை வரைஞ்சிட்டேன். பெரிய பஞ்சாயத்தை கூட்டினாங்க, என் வீட்டு சோத்துல நீங்க கை சின்னத்தை வரையலாம், உன் வீட்டு சோத்துல சூரியன் வரையக்கூடாதா என்று சண்டை போட்டால்னா. காரணம், எம்ஜிஆர் மலையாளின்னு சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. கடைசியா தெரியுது மலையாளி எவ்வளவோ மேலும் இந்த கொலையாளிக்குங்கிறது அப்புறம் தான் நமக்கு தெரியுது. அப்ப வந்து பார்த்தா அப்புறமா தான் பார்க்க பார்க்க புரியுது. இங்க வந்து எங்கள் அண்ணன் அறிவுமதி ஐயா புலமை பித்தன் இவர்களோட சந்திச்சு பழகும் போதுதான் தெரியுது. அண்ணன் காசி ஆனந்தன் இவங்கெல்லாம் சந்திக்கும் போது அவர் நம்ம நம்ம விடுதலை போராட்டத்திற்கு எவ்வளவு பெரிய அரணாக நின்று உதவி இருக்கிறார். ஒரு முதலமைச்சர் இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு இதையெல்லாம் பேசி நம் இனத்தை கொன்றொழித்த இந்த துரோகிகள் எதிரிகளுக்கு இடையிலே இறையாண்மையும் பற்றி தேசிய ஒருமைப்பாடை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த மாநில ஆட்சியின் அதிகாரத்துக்கு இருந்து கொண்டே ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு மரபை மீறி எமது தலைவன் முன்னெடுத்த அந்த வீரஞ்செறிந்த புரட்சிக்கு இரு கரமும் கொடுத்து உதவிய பெருமகனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருக்கிறார்.